எந்த தைரியத்துல சொந்தமா இடம் வாங்குவேன் வீடு கட்டுவேன்னு இப்படி எல்லாம் சவால் போட்டுட்டு இருக்கீங்க? ஏன்பா மூர்த்தி, இந்த சிமெண்ட், ஜல்லி, எம் சாண்டு, இரும்பு கம்பி இதெல்லாம் என்ன விலை விக்குதுன்னாவது தெரியுமாப்பா? உலக நடப்பே தெரியாம இப்படி ஆட்டோ ஓட்டுற உங்க புள்ளைய நம்பி நீங்க என்கிட்ட சவால் விட்டுட்டு இருக்கீங்க. ஐயோ, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. இவன் தினமும் 5க்கும் 10க்கும் ஆட்டோ ஓட்டி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒவ்வொரு செங்கலா வாங்கி வீடு கட்டுறதுக்குள்ள ஐயோ உங்க ஆயுசே முடிஞ்சிரும் போல இருக்கே. அப்புறம் எப்படி அப்படி இப்படின்னு சவால்ல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கங்க, உங்க பணத்தை கூட என் காலடியில போட்டு மன்னிப்பு கேட்க வச்சுதான் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி உங்களை நான் ஜெயிக்காம விட மாட்டேன்.
ஏங்க தேவத்தை கண்டி வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களா. என்ன நினச்சிங்க நீங்க ஓர பேசுங்கிறீங்க? நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்துன்னு இருக்கிறேன். ஏன் முன்னாடி எங்கள் அம்மாவை கலாச்சுன்னு எங்கள் அம்மாவோட ஆயுசை பற்றி பேசுங்கிறீங்களா? இந்த மாதிரி எங்கள் அம்மாலாம் யாரு காலையும் உழாது, அவ்வளோ சீன் நாங்கள் யாருக்கும் கிடையாது.
ம்
எங்கள் அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றுவாங்க, நான் பண்ணுவேங்க. உங்களுக்கு என்னங்க? ஏங்க எம்சாண்டை விழுந்தா கல் விழுந்தா ஜல்லி இருந்தா கம்பி இருந்தா உங்களுக்கு என்னங்க? அதுக்கு நீங்களா கட்ட போறீங்க, நான் தானே கட்ட போறேன். இப்போ சொல்கிறேங்க, நான் ஆட்டோ ஓட்டி ஒரு எத்தை வாங்கி அங்கே ஒரு ஊட்டை கட்டி அதுக்கு ருக்மணின்னு போர்டை மாட்டி கெத்தா எங்கள் அம்மாவை 100 வருஷம் உள்ள உட்கார வைக்கல. உங்களை மாதிரி மாற தட்டிக்கணும் கையில் சிட்டிக்கை போட்டு சவால் போட்டுக்க மாட்டேன். எங்கள் அம்மா சவால் போடணும், அதை செஞ்சுன்னு போயினே இருப்பேன்.
ம்
100 வருஷம் எங்கள் அம்மா வாழும், நீங்களும் 100 வருஷம் வாழுங்க. பாக்கணும்ல, பார்த்து ஒவ்வொரு எண்ணணும்ல. போனா போட்டு இருந்துன்னு போங்க.
நீ சரியான ஆம்பளையா இருந்தன்னு வச்சுக்கயேன், நீ சொன்னதை செஞ்சு காட்டு பார்க்கலாம்.
ஏய் என்னடி? நீ வேணா பாரு, பாக்க தானே போற. என் மவன் அவன் சொன்னதை செஞ்சு காட்டுவான். என் பையன் சிங்க குட்டிடி. இவன் எப்படி இந்த சவால்ல ஜெயிச்சு காட்டுறான்னு நீ பாக்க தானே போற.